வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்றைக்கு எழுவாய் பயனிலை என்ற தலைப்பில் உள்ள பகுதியை நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சொற்றொடர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சொற்கள் பல அமைந்திருக்கும். சரியா? அது என்னென்னலாம் அதில் வரலாம் அப்படின்னா எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை, இந்த மூன்றும் வரும். இதில் பார்த்திங்கன்னா எழுவாய் இல்லாமல் கூட சில சொற்றொடர் அமையலாம். அடுத்து செயப்படுபொருள் இல்லாமல் கூட சில சொற்றொடர் அமையலாம். ஆனால் பயனிலை இல்லாமல் எந்த ஒரு சொற்றொடரும் வராது. சரியா குட்டீஸ்? நிச்சயமாக ஒரு வாக்கியத்தில் பயனிலை கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் நாம் அதை ஒரு முழுமை பெற்ற வாக்கியம் அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இப்போ எழுவாய்னா எப்படி வரும், எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? பாருங்க, முல்லை படம் வரைந்தாள். இந்த சொற்றொடரில் படம் வரைந்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? முல்லை அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. அந்த முல்லைங்கிற சொல்லு தான் இங்கே எழுவாய். யாருங்கிற வினாவுக்கு விடையாக வரக்கூடியது எழுவாய். அடுத்து குரங்கு மரத்தில் ஏறியது. இந்த சொற்றொடரில் எது மரத்தில் ஏறியது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? குரங்கு அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. அந்த குரங்குங்கிற சொல்லு தான் எழுவாய். அப்போ யார், எது, எவர், எவை அப்படின்னு நம்ம வினா கேட்டு அதுக்கு விடையாக வரக்கூடியது தான் அந்த சொற்றொடரில் உள்ள எழுவாய். சரியாப்பா? ஒரு தொடரில் யார், எவர், எது, எவை அப்படிங்கிற வினாக்களுக்கு விடையாக வர்றது தான் எழுவாய். புரிஞ்சுக்கிட்டா? இப்போ எழுவாயை நீ உங்களால் கண்டுபிடிக்க தெரியுமா? அடுத்து பயனிலை. அவன் வந்து, புள்ளி புள்ளியாக வச்சுருக்காங்களா? பொருள் முற்று பெறலை. இரண்டாவது சொற்றொடர் பாருங்க, அவன் வந்து சென்றான். என்ன, இந்த ரெண்டு தொடரை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் தொடருக்கு பொருள் புரியுதா நமக்கு? பொருள் முழுமை பெற்றிருக்குதா? இல்லை. அவன் வந்து பொருள் முற்று பெறலை. இரண்டாவது சொற்றொடரில் அவன் வந்து சென்றான், அவன் வந்துட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது பொருள் முற்று பெற்றுவிட்டது. அதனால் இங்கே இந்த சொற்றொடரை முற்று பெற வைத்தது சென்றான் என்ற அந்த சொல். அதனால் சென்றான் அப்படிங்கிறது தான் இந்த தொடரில் உள்ள பயனிலை.
ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை. இப்போ புரிஞ்சுக்கிட்டா? அப்போ பயனிலை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ இந்த பயனிலையில் மூன்று வகை இருக்குது. எதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை அப்படின்னு சொல்லி மூன்று வகையான பயனிலைகள் இருக்குது. அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் எப்படி நாம் வேறுபடுத்தலாம்னு சொல்லி. பெயர் பயனிலை பாருங்க, அவன் வளவன். இந்த தொடரில் அவன் என்பது எழுவாய், வளவன்கிறது அந்த சொல் வரப்போய் அந்த தொடர் முற்று பெறுது. அவன் வளவன், சரியா? அப்போ அந்த வளவன்கிற சொல் வந்து ஒரு பெயர் சொல்லாக இருக்குது. அது இங்கே பயனிலையாக வந்திருக்குது. அதனால் இது ஒரு பெயர் சொல்லே பயனிலையாக வந்ததுனால இது பெயர் பயனிலைன்னு சொல்கிறோம். புரிஞ்சுக்கிட்டா? அடுத்து வினை பயனிலை. எடுத்துக்காட்டு பாருங்க, குமரன் பாடினான். இந்த தொடரில் குமரன்கிறது என்னது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? எழுவாய். அவன் என்ன செஞ்சான்? பாடினான். பாடுதல் அப்படிங்கிற தொழில், வினை, செயலை செஞ்சிருக்கிறான். சரியா? அவன் செய்த செயல் அது ஒரு வினை, வினைச்சொல். பாடினான் என்பது ஒரு வினைச்சொல். அப்போ இங்கே ஒரு வினைச்சொல் என்னதான் வந்திருக்குது? பயனிலையாக வந்திருக்கிறதுனால இதை நம்ம என்ன சொல்கிறோம்? வினை பயனிலைன்னு சொல்கிறோம். அடுத்து வினா பயனிலை. அதில் எடுத்துக்காட்டு பாருங்க, நீ யார். இந்த தொடரில் நீங்கிறது என்னது? எழுவாய். யாருங்கிறது ஒரு கேள்விக்குறி பக்கத்தில் போட்டிருக்கிறாங்களா? யார் அப்படின்னா அது ஒரு வினாச்சொல். இங்கே வினாச்சொல், யார் என்ற வினாச்சொல் பயனிலையாக வந்திருக்குது. அதனால் இது வினா பயனிலைன்னு சொல்கிறோம். புரியுதா? இப்போ பயனிலை மூன்று வகையில் வரலாம். முதல்ல வந்திருக்கக்கூடிய பெயர் வந்து என்னது? எழுவாய். அந்த ரவுண்டு போட்டிருக்கிறத பாருங்கள். முதல்ல இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் எழுவாய், அடுத்து வந்திருக்கக்கூடியதெல்லாம் பயனிலை. பாருங்கள், பெயர் ப்ளஸ் பெயர் வந்ததுன்னா அது பெயர் பயனிலை. வளவன் நல்லவன், அதுக்கு எடுத்துக்காட்டு வளவன் நல்லவன். நல்லவன்கிறதும் ஒரு பெயர் தான், அதனால் அது பெயர் பயனிலை. அடுத்து பெயர் கூட்டல் வினை. என்ன, இதை வந்து வினை பயனிலைன்னு சொல்கிறோம். வளவன் சென்றான், என்ன வந்தான், சென்றான், உண்டான், உறங்கினான், இந்த மாதிரி வினை சொற்கள் வந்ததுன்னா அதை நம்ம என்ன சொல்கிறோம்? வினை பயனிலைன்னு சொல்கிறோம். அடுத்து பெயர் கூட்டல் வினா, அது அப்படி வந்ததுன்னா வினா பயனிலைன்னு சொல்கிறோம். வளவன் யார்.
சரியா? அடுத்து பாருங்க, பெயரை கொண்டு முடிவது பெயர் பயனிலை, வினையை கொண்டு முடிவது வினை பயனிலை, வினாவை கொண்டு முடிவது வினா பயனிலை. சரி, அப்போ ஒரு தொடரின் பயனிலையை கொண்டே எழுவாயை அறியலாம். அப்படி தானே? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, குழந்தை சிரித்தது. இதில் குழந்தை என்பது எழுவாய், சிரித்தது என்பது பயனிலை. சரி, இப்போ எது யார் சிரித்தது? அந்த சிரித்ததுங்கிற பயனிலையை வச்சு தான் நம்ம எழுவாய் கண்டுபிடிக்க போகிறோம். யார் சிரித்தது? குழந்தை. புரியுதா? அப்போ பயனிலையை வச்சு தான் நம்ம எழுவாயை அறிய முடியும். அதுக்கு அடுத்து எழுவாயும் பயனிலையும் திணை பால் எண் இடங்களோடு இயைந்து வரும். சரியா? இப்போ சிரித்தது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் சிரித்தது? குழந்தை. அது என்ன திணை? குழந்தைங்கிறது உயர்திணை. உயர்திணைன்னு புரிஞ்சுக்கிட்டா குழந்தை வந்து உயர்திணை. அடுத்து பால் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ கண்ணன் படம் வரைந்தான். கண்ணன் யார்? ஒரு ஆண்பால். பால் தெரிஞ்சுக்கிட்டா? அதுக்கு அடுத்து எண். எண்ணுனா ஒருமையா பன்மையா? கண்ணன்னா ஒருமை, வரைந்தான். சரியா? பறவைகள்னா பறந்தன. அப்போ அது வந்து என்னது? பன்மை. பறவைகள்னா பன்மை, பறந்தன அப்படிங்கிற அந்த வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. அதுக்கடுத்து இடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை இவற்றை கூட நாம் இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அதனால் எழுவாயும் பயனிலையும் உயர்திணையா அக்ரிணையான்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கடுத்து ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா ஒன்றன்பாலா பலவின்பாலான்னு கண்டுபிடிக்க முடியும். எண்ணுன்னு சொல்லும்போது ஒருமையா பன்மையான்னு கண்டுபிடிக்கலாம். இடம்னு சொல்லும்போது அது தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று இடங்களில் எதுன்னு சொல்லி நம்மளால் அந்த வாக்கியத்தில் கண்டுபிடிக்க முடியும். என்ன குட்டீஸ், இதெல்லாம் நீங்கள் மேல் கிளாஸில் நல்லா படிப்பீங்க. அடுத்து கீழ்காணும் தொடர்களில் எழுவாயை கண்டறிந்து வட்டமிடுக. நீங்கள் தான் வட்டமிட போகிறீங்க. நான் வந்து உங்களுக்கு க்ளூ கொடுப்பேன். சரியா? குழந்தை சிரித்தது. யார் சிரித்தது? அந்த வினாவுக்கு விடையாக வரக்கூடியது குழந்தை. அப்போ அதுதான் நமக்கு எழுவாய், அதிலே வட்டம் போட்டிருக்காங்க. அடுத்து கண்ணன் படம் வரைந்தான். படம் வரைந்தது யார்? யார்? கண்ணன். நீங்கள் உங்கள் புக்கில் என்ன செஞ்சுக்கோங்க, உங்கள் புத்தகத்தில் வட்டம் போட்டுக்கோங்க. பூங்கோதை பள்ளி சென்றாள். பள்ளி சென்றது யார்? பூங்கோதை. அப்போ பூங்கோதை தான் எழுவாய். அண்ணன் தம்பிக்கு உதவினான். தம்பிக்கு உதவியது யார்? அண்ணன். அப்போ அண்ணன் தான் எழுவாய். பறவைகள் வானில் பறந்தன.
வானில் பறந்தவை எவை அப்படிங்கிற வினாவுக்கு விடையாக வர்றது என்னது? பறவைகள். அப்போ பறவைகள் தான் என்னது? எழுவாய். பசு புல் மேய்ந்தது. புல் மேய்ந்தது எது? பசு. அப்போ பசுங்கிறத வட்டம் போட்டுக்கோங்க, அதுதான் எழுவாய். அடுத்து பாருங்க, கீழ்காணும் தொடர்களை பயனிலைக்கேற்றவாறு அட்டவணைப்படுத்துக. நம்ம 3 வகையான பயனிலைகள் பார்த்தோம்ல, பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. சரியா? அந்த இதை நாம் இதில் எழுதணும். ஒரு 6 சொற்றொடர் கொடுத்துருக்குறாங்க, அதை நாம் என்ன செய்யணும்? இந்த அட்டவணைப்படுத்தணும். அவர் சிறந்த மருத்துவர். இங்கே பயனிலை எது? மருத்துவர். அது ஒரு பெயர், அதனால் அது ஒரு பெயர் சொல், அதனால் அதை பெயர் பயனிலை அதில் எழுதிட்டாங்க. அடுத்து என்னை அழைத்தவர் யார்? அப்போ அந்த யார் அப்படிங்கிறது ஒரு வினாக்குறியோடு வந்திருக்குது. நீங்கள் யோசித்தது சரி, அது என்னது? வினா பயனிலை. அப்போது அந்த வினா பயனிலையில் அந்த கட்டத்தில் இதை எடுத்து எழுதிடணும். என்னை அழைத்தவர் யார்? வினா பயனிலை. அடுத்து அருளரசன் நல்ல மாணவன். மாணவன் என்பது ஒரு பெயர் பயனிலை, ஒரு பெயர் சொல், அது பயனிலையாக வந்திருக்குது. அதனால் அருளரசன் நல்ல மாணவன் பெயர் பயனிலை. நேற்று அழகன் ஊருக்கு சென்றான். சென்றான் என்பது என்னது? ஒரு வினை, அதனால் அது வினை பயனிலையில் எழுதணும். அடுத்து முக்கனிகள் யாவை? யாவை என்பது ஒரு வினாச்சொல், அதுதான் அங்கே பயனிலையாக வந்திருக்குது. அதனால் அது வினா பயனிலையில் எழுதிக்கோங்க. அடுத்து புலி உருமியது. இங்கே உருமியது என்பது ஒரு வினைச்சொல், அதனால் அதை வினை பயனிலையில் எழுதிக்கோங்க. நன்றி.